ஜனோ ஜன்ம விநாசாய தேக சுத்திகராய ச திகம்பர தயாமூர்த்தி தத்தாத்ரேய நமோஸ்துதே. அன்பான யூடியூப் நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு மனிதன் வந்து இளமையாக தோற்றத்துடன் இருக்க வேண்டும் என்றால் அவருக்கு செவ்வாய் பலமாக இருக்க வேண்டும். ஏன்னா மனது வந்து இளமையாக வைக்கிறதுக்கு புதனுடைய அருள் தேவை. உடல் ஆரோக்கியமாக ஒரு இளம் துடிப்போடு இருக்க வேண்டும் என்றால் ஜாதகத்துல செவ்வாய் பலமாக இருக்க வேண்டும். ஆக ஜோதிடத்துல இந்த ரெண்டு கிரகங்களுக்கு ஒரு அபரிமிதமான வரவேற்பு உண்டு. காரணம் என்றால் ஒரு மனிதன் வந்து இளமை தோற்றத்திலோ இளமையோட உணர்ச்சிகளோட உணர்வுகளோடு இருக்க வேண்டும் என்றால் செவ்வாய் புதன் பலமாக இருக்க வேண்டும். செவ்வாய் பெயர்ச்சி என்பது நடக்கும்போதே நமக்கு மிகுந்த முக்கியத்துவம். காரணம் என்றால் இன்று செவ்வாய் பெயர்ச்சி நமக்கு சாயந்தரம் ஏழு மணிக்கு, அதாவது பன்னிரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏழு அஞ்சு ஐந்து நிமிஷத்துக்கு செவ்வாய் பெயர்ச்சி மாறப்போகிறது. மேஷத்தில் இருக்கின்ற செவ்வாய் ரிஷபத்துக்கு மாறுகிறார். மேஷத்துல செவ்வாய் இருக்கும்போது என்ன நடந்தது என்றது உங்களுக்கு நன்றாக தெரியும். காரணம் என்றால் செவ்வாய் வந்து ஒரு நெருப்பு கோள், மேஷத்துல வலுவடைந்து நின்றிருந்தது கடந்த நாற்பத்தஞ்சு நாள். உலகத்துல பல பகுதிகளில் வந்து ஏராளமான வந்து விபத்துகள், அதாவது நெருப்பு சம்பந்தமான விபத்துகள் நடந்திருக்கு நிறைய. இப்போ நம்ம குவைட்டு இது போன்ற ஈவன் தமிழ்நாடு பல இடங்கள்ல வந்து அதாவது நாட்டில் பல இடங்கள்ல வந்து நெருப்புனால பெரிய பெரிய அக்னி விபத்துகளை நம்ம பார்த்துருக்கிறோம். காரணம் செவ்வாயினுடைய தன்மை. அதுதான் ஜோதிட சாஸ்திரத்துக்கு ஒரு உறுதியான உண்மை. ஏன்னா அந்த இடத்துல செவ்வாய் வலுவடைந்ததுனால அந்த இடம் வந்து காலபுருஷ தத்துவ ராசிக்கு நெருப்பு கோலாக இருந்ததுனால நெருப்புனால ஆபத்துகள் உலகத்தில் நடந்திருக்குது, போர்கள். ஏன்னா காரணமெல்லாம் செவ்வாய் வந்து போர் கிரகம், எமிர் அதாவது குமிரும் எரிமலைன்னு சொல்லக்கூடியது, ஆற்றல் மிக்க துடுப்பு மிக்க கிரகம் அது. அதனாலதான் வந்து செவ்வாய் வந்து பயிற்சி என்பது மிக முக்கியத்துவம் வாய்ந்தது. நாற்பத்தைந்து நாட்டுகள் வந்து செவ்வாய் பயிற்சி இருக்கும். இந்த நாற்பத்தைந்து நாட்டுகள்ல மிக விசேஷமான மாற்றங்கள் ஏற்படும். காரணம் செவ்வாய் வந்து பூமிக்காரகன், அவருடைய பயிற்சி என்பது பூமி மாற்றங்களும் நிறைய விஷயங்கள் வந்து மாறுபட்டு கொண்டே இருக்கும். ஸோ இப்போ மேஷத்தில் இருக்கின்ற செவ்வாய் வந்து ஜூலை பதினேழாம் தேதி நமக்கு வந்து, அதாவது ஜூலை பன்னெண்டாம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் இருபத்தாறாம் தேதி வரை ரிஷபத்துல வந்து பயிற்சி ஆகிறார்.
இந்த செவ்வாய் செவ்வாய் பயிற்சினால எத்தகையான நன்மைகள் பன்னிரெண்டு ராசிகளுக்கு நடக்க போகிறது? காரணம், இளம் துடிப்புள்ள கிரகம், சகோதரக்காரகன், இரத்தக்காரகன், ரச சம்பந்தமான விஷயங்கள், இராணுவ சம்பந்தமான விஷயங்கள், நெருப்பு சம்பந்தமான விஷயங்கள், பூமி மேல விளையும் எல்லா வகையான தொழில்கள், நெருப்பு சார்ந்த தொழில்கள், பூமியில ஏற்படுகின்ற அனைத்து வகையான ரியல் எஸ்டேட் துறைகள் ஏற்படக்கூடியது, இது போன்ற பல விஷயங்கள் வந்து நமக்கு இந்த பூமிக்காரகனாகிய செவ்வாய் பயிற்சி அடையும் போது நம்மளால் வந்து தெரிந்து கொள்ள முடியும். ஸோ பன்னிரெண்டு ராசிகளுக்கு இந்த செவ்வாய் பயிற்சினால எத்தகையான நன்மை நடக்கப் போகிறது? ஏன்னா ஒவ்வொரு ராசிக்கு பன்னிரெண்டு ராசிகள்ல சில ராசிகளுக்கு வந்து யோகத்தை அவர் தருகிறார், சில ராசிகளுக்கு வந்து அவருடைய தொந்தரவும் கொடுப்பார். காரணம் என்றால் அவர் இருக்கின்ற ராசிகளை பொறுத்து யோகமா அவயோகமா என்றதை நம்ம பார்க்கலாம். ஆக பன்னிரெண்டு ராசிகளை அலசி ஆராய்வோம். செவ்வாய் பயிற்சி மிக முக்கியத்துவமானதாக கருதப்படுகின்றது. ஆக ஒவ்வொரு ராசிக்கு அவர் தருகின்ற யோக நிலைகளை நாம் எவ்வாறு இருக்கிறது என்றது இந்த பதிவின் மூலமாக தெரிந்து கொள்ளலாம். மிதுன ராசி அன்பர்களுக்கு ஒரு அற்புதமான யோகத்தை தரக்கூடிய காலமாக இந்த செவ்வாய் பயிற்சி அமையப் போகிறது. ஜூலை பன்னிரெண்டாம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் இருபத்தாறாம் தேதி வரை இருக்கின்ற காலகட்டம் என்பது மிகுந்த யோகத்தை அள்ளித்தரும். காரணம் என்றால் ராசிநாதனாகிய புத பகவான் வந்து உங்களுக்கு தனஸ்தானத்தில் ரெண்டாம் வீட்டில் இருக்கிறார். ராசியில வந்து சூரிய பகவான் இருக்கிறார். அதுக்கப்புறம் பதினாறாம் தேதி சூரிய பகவான் ரெண்டாம் வீட்டுக்கு வந்து புத பகவானோட இணைகிறார். புதாதித்ய யோகம் ஏற்படுகிறது. ராசிநாதனாகிய புத பகவான் வந்து தனஸ்தானத்தில் அமர்வது என்பது, மூணு கூடியவனோடு சேர்ந்து இருக்கிறது என்பது, எடுக்கும் முயற்சிகளில் அபரிமிதமான வெற்றி பெற்று அரசாங்க உத்தியோகம் பெறக்கூடிய ஒரு அற்புதமான நிலை என்பது ஏற்படுகிறது. ஆக அந்த இடத்துலயே நமக்கு புதன் சுக்கிரன் ஆல்ரெடி இணைந்திருக்கிறது. புதாதித்ய யோகம், புத சுக்கிர யோகம், புதாதித்ய யோகம் போன்ற சிறப்பு யோகங்களை மிதுன ராசி அன்பர்களுக்கு ஏற்பட போகிறது. நாலாம் பாவத்தில் கேது இருக்கிறது. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், நாலாம் பாவத்தில் மாத்ரு பாவத்தில் அம்மா ஸ்தானத்தில் கேது இருக்கும்போது உடல் ஆரோக்கியம் பாதிப்பு ஏற்படும். பத்தாம் வீட்டில் ராகு இருக்கிறதுனால தான் தொழில் ஸ்தானத்தில் பயங்கரமான மாற்றங்கள் ஏற்றங்கள் ஏற்படும். பொதுவாக ரிஸ்க் சம்பந்தப்பட்ட தொழில்கள் செய்கிற மாதிரி வரும். ரொம்ப சிக்கலாக இருந்தால் நீங்கள் தவிர்த்து கொள்ள வேண்டும். எதிர்பாராத அதிர்ஷ்டங்களை தேடி வரும், அதை நீங்கள் பயன்பெற்று கொள்ள வேண்டும். ராசிக்கு வந்து செவ்வாய் பயிற்சி இப்போ நமக்கு விசேஷமாக இருக்கிறது காரணம், பன்னிரெண்டாம் பாவத்தில் ஜூலை பன்னெண்டுலேருந்து ஆகஸ்ட் இருபத்தாறு வரை இருக்கின்ற காலகட்டம் பன்னிரெண்டாம் பாவத்தில் மறைந்திருக்கிறது செவ்வாய்.
மிதுன ராசிக்கு வந்து ஆறுக்குடையவனாக பாவநிலை பெற்ற செவ்வாய் ஆறு பதினொன்னுக்குடையவனாக இருக்கின்றான். அவர் வைந்து மறைந்திருக்கிறதே மிகுந்த நல்லது செய்யும். காரணம் என்றால் மறைந்திருந்த செவ்வாய் குரு பகவானோடு சேர்ந்து குருமங்கள யோகத்தை ஏற்படுத்துகிறார். இந்த குருமங்கள யோகம் ஆறாம் வீட்டை பார்க்கிறது. ஆறாம் வீட்டை குரு பார்க்கிறதுனால எதிரிகளை துவம்சமாகி விடுவார்கள். குருமங்கள யோகத்தின் பார்வையில் செவ்வாய் ஆறில் இருக்கிறதுனால இந்த பூமி சம்பந்தமாக, நிலம் சம்பந்தமாக, பூர்வீக சம்பந்தமான சொத்துக்கள் பிரச்சனைகள் இருந்தால் எல்லா விஷயங்களிலிருந்து விடுதலையாவீர்கள். வழக்கு வாஜ்யங்கள்லேருந்து வெற்றி என்பது தேவைப்படு வருகிறது. அது மட்டும் இல்லாமல் குரு செவ்வாய் தன்னோட சொந்த வீட்டுன்னு பார்க்கறதுனால எதிர்பாராத தனயோகம் என்பது இந்த காலகட்டத்தில் எதிரிகளுக்கிட்ட மாட்டினா சொத்து என்பது உங்கள் வீடு தேடி வரும். மைத்துனர் மாமனார் வழியாக உங்களுக்கு சொத்துக்களை தேடி வரக்கூடிய ஒரு அற்புதமான காலம். சொந்த பந்தங்கள் உடன்பிறப்புகளால் வாஜ்யங்கள் இருந்தால் கோர்ட்டு சம்பந்தமாக பித்திரு சம்பந்தமான வாஜ்யங்களுக்கு ஒரு அற்புதமான யோகம். ஆக பாக்கியத்தில் சனி வக்கரமடைகிறது. தந்தை ஆரோக்கிய விஷயத்தில் நாம் அக்கறை செலுத்த வேண்டியது என்பது அவசியமாகிறது. தந்தை மூலமாக பாக்கியம் என்பது தேடி வருகிறது. செவ்வாய் வந்து ஆறாம் பாவத்தை குரு பார்க்கிறதுனால இந்த குருமங்கள யோகம் ஏற்படுத்துகிறார். ராசிக்கு வந்து ஆறு பதினொன்னுங்கள் ஆதிபத்தியம் பெற்ற செவ்வாய் பகவான் வந்து பன்னெண்டுல மறைந்து வெளிநாட்டில் வந்து ஸ்திர யோகம் ஏற்படுத்துகிறது. வெளிநாட்டில் குடியுரிமைக்காக போராடுறவங்களுக்கு அந்த இடத்துல வந்து குடியுரிமை பிஆர் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் குருமங்கள யோகம் மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறதுனால ஆறாம் பாவத்தை பார்த்து எதிர்பாராத அதிர்ஷ்டம் என்பது நிலங்கள் மோசமாக, ரியல் எஸ்டேட் தொழிலில் அல்லது எதிர்பாராத புதையல் போன்ற குரு பகவானை சம்பந்தப்படுவதனால எதிர்கள்கிட்ட ஏற்கனவே நம்ம சொத்து எப்பாவது மாட்டிருந்திருந்தால் அல்லது அது கம்மி விலையில் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து அந்த சொத்து வந்து ஏ உயில் சம்பந்தமான இதாகி லேட் ஆகிட்டு இருந்தாலும் அது நல்ல விற்பனைக்காய் எதிர்பாராத ஒரு அதிர்ஷ்டம் வருது என்பது மிகப்பெரிய யோகத்தை அள்ளித்தருகிறது. ஆக துலாம் ராசி, அதாவது மிதுன ராசி அன்பர்களுக்கு மிகப்பெரிய ஒரு ராஜயோக காலமாக குருமங்கள யோகத்தில் செவ்வாய் குருவோடு சேர்ந்து இருக்கிறது என்பது இந்த கிட்டத்தட்ட இந்த குருமங்கள யோகம் அப்படியே நமக்கு நீடிக்கும். செவ்வாய் இருக்கின்ற, ஏன்னா குரு பகவான் ஒரு ஆண்டு கிரகம், செவ்வாய் அவரோடு சேர்றாரு. ஸோ குருமங்கள யோகம் என்றது ஒரு மிகப்பெரிய அதிர்ஷ்டமான யோகம் தரக்கூடியது, ஒரு மேன்மையான யோகம். ஆக குருமங்கள யோகத்தினால அந்த யோகத்தினுடைய அளவு என்பது ஒவ்வொரு ராசி பொறுத்து மிகுந்த யோகத்தை. இப்போ மிதுன லக்னம் எடுத்துக்கொண்டால் இது பாவத்தன்மை பெற்றது. அதனால மிதுன ராசி எடுத்துக்கொண்டால் பாவத்தன்மை பெற்றதுனால பாவத்தன்மை பெற்ற குரு ஆறு வந்து பன்னெண்டாம் வீட்டில் போய் மறையிறது. அப்போ பாதகத்தன்மை மறைந்து விடுகிறது. அப்போது ஆறாம் பாவத்தினை அவர் பார்க்கறதுனால தான் மிகப்பெரிய யோகம் செய்வார். எதிர்பாராத ஒரு தனலாபம் என்பது உண்டாகும். ஆக மொத்தத்தில் ஐந்து திருப்பங்கள் வந்து மிதுனராசி நம்மளுக்கு ஏற்பட போகிறது. அரசாங்க உத்தியோகத்துக்கு வாய்ப்புண்டு. ஏற்கனவே வேலையில் ஏதாவது டிஸ்மிஸ் ஆகியிருந்தால் திருப்பி வேலையில் சேரக்கூடிய வாய்ப்பு.
நீண்ட நாள் மருத்துவ செலவுலேருந்து அம்மாவுக்கு விடுதலை, உத்தியோகத்து உயிர்வினை, அது மட்டும் இல்லாமல் உத்தியோகத்தில் ஒரு மிகப்பெரிய எதிர்பாராத ஒரு பதவி வாய்ப்பு, ராகு எதிர்பாராத சடன் லக்கு கொடுக்கக்கூடியவர், திடீர்னு ஒரு பதவி யோகம் கொடுப்பார். செவ்வாய் குரு பகவானோடு சேர்ந்து எதிரிகள் ஒளிந்து விடுவார்கள். குரு பார்வையில் இருக்கிறதுனால சத்ரு நாசன துவம்சம் ஏற்படும். ஒன்பதாவது பாவத்தில் சனி பகவானுக்கு பித்ரு சம்பந்தமான சொத்துக்களை தேடி வரும். இது போன்ற பல அற்புதமான யோகங்களோட இந்த ஒரு செவ்வாய் பயிற்சி என்பது மிதுன் ராசன்களுக்கு பாவியாக இருந்தால் கூட மகத்தான ராஜயோகம் எந்த காலகட்டத்தில் கொடுக்கறது. நன்றாக பயன்பெற்று கொள்ளுங்கள். அது மட்டும் இல்லாமல் செவ்வாய் வந்து கிருத்திகை நட்சத்திரத்தில் வருகிறார். சூரிய பகவான் ஒளிமயமான ஒரு எதிர்காலத்தை உருவாக்கக்கூடியவர். அது மட்டும் இல்லாமல் மிதுன ராசி நம்மளுக்கு அவர் மூணு குடைவனாக வர்றதுனால எந்த ஒரு முடிவெடுத்தாலும் துணிச்சலோடு முடிவெடுத்து செயல்படக்கூடிய அற்புதமான யோகத்தை தரக்கூடிய இது முருகப்பெருமான் அருளால் ஏராளமான திருப்பங்கள் உண்டாகக்கூடிய காலமாக இந்த காலத்தை நாம் கருதிக்கலாம். சர்வேஜன சுகினோபவன்.